தாம்பரத்தில் பாலியல் தொழிலில் ஈடுபட்ட பெண் குறித்து காவல்துறையிடம் புகார் அளித்ததால் சிறையிலிருந்து வெளிவந்த காழ்ப்புணர்ச்சியில் ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது காவல்துறை மீதும் பொய்யான குற்றச்சாட்டை கூறி வருவதாக ஆட்டோ சங்கத்தினர் பேட்டி. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த லூர்து மேரி இவர் திருமணமாகி சில நாட்களிலேயே கணவரை பிரிந்து உத்திரமேரூர் பகுதியில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் தாம்பரம் சுற்றுவட்டார பகுதிகளில் சில பெண்களுடன் சேர்ந்து செல்போன் பறிப்பு, மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து பலமுறை எச்சரிக்கை செய்து தாம்பரம் காவல்துறை எச்சரித்து அனுப்பியும் தொடர்ந்து லூர்து மேரி சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இரவு ரயில் நிலையம் வளாகத்தில் மீண்டும் சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதை வந்ததை கண்டித்து ஆட்டோ ஓட்டுநர்கள் காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து தாம்பரம் காவல்துறையினர் லூர்து மேரியை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தி சிறையில் அடைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சிறையிலிருந்து வெளிவந்த லூர்து மேரி தனது தொழிலுக்கு இடையூறாக இருந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் மீதும் பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தியதாகவும் ஆட்டோ ஓட்டுநர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தாம்பரம் ரயில் நிலையத்தில் முறையாக அனுமதி பெற்று தங்கள் ஆட்டோ ஓட்டி வருவதாகவும் தங்கள் மீதும் காவல்துறை மீதும் பொய்யான அவதூறு கருத்துக்களை அந்த பெண் கூறி வருவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இருக்கிறதுல அந்த லேடி எங்களை விடவே இல்லை. என்ன பண்ணிட்டு வண்டியை பின் தொடர்ந்துட்டோம். வண்டியை வந்து ஒரு க கள்ளத்துக்கு அடிக்கிற மாதிரியும் ஒரு பயமுறுத்திக்கிட்டே இருந்தது. நாங்கள் வந்து அப்போ எங்கள் சக தோழர் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணார். சரிடா லேடிஸாக இருக்குது, காலைல போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசிக்கலான்ட்டு நான் எடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இவர் என்னென்ன கேள்வி கேட்டதுன்னு இவர் சொல்லுவார், நீங்கள் கேளுங்க.
ஏய் அதுதான் ஏய். நல்லா ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுனாங்க.
என்ன வார்த்தை பேசினாங்க
அசிங்க அசிங்கமாக பேச ரொம்ப இப்போ போகிற வர டிரைவர் எல்லாருமே வந்து இப்படியா பையன் எங்கிட்ட பண்ண சொல்லிட்டு ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஏம்மா பன்னெண்டு மணிக்கு அங்கே உட்காந்துட்டு இருக்க, எதுக்கு அசிங்கமாக பேசிட்டு இருக்க, போகணும் உடனே. என்னை ஒரு ரெண்டு மணி வரைக்கும் விடவே இல்லை அவங்க. ரெண்டு மணி வரைக்கும் சவாரி பார்க்கவே விடல. அசிங்க அசிங்கமாக பேசி சவாரி எதுக்கு ரொம்ப கேவலமாக பேசிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி தான் அவங்க வந்து குடிச்சிட்டு அரைபாதில் தான் இருப்பாங்களே. போமான்னு சொன்னாலே தப்பாக தான் ஆகிடும் அவங்களுக்கு.
இவங்களை ரொம்ப நாளாக நாங்கள் நோட் பண்ணுறோம் சார்.
அன்னைக்கு தான் பார்த்தீங்களா அந்த லேடி ரெகுலராகவே அந்த
ஆமாம், பார்க்குறோம்
இல்லை, ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அடிக்கடிக்க வருவாங்க.
ரெண்டு மூணு நாளாக பார்த்துட்டு தான் இருக்கோம். பார்க்கும்போது அவங்ககிட்ட அன்னைக்கு வந்து சண்டையாயிடுச்சு. ஏன் ஓரம் போமான்னு சொல்லிட்டு கார் டிரைவர் சொன்னார், சிகரெட் அடிச்சிட்டாரு, ஓரம் போமா அப்படின்னு சொல்றதுக்கு இதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு இடமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிருக்காங்க. நான் போய் கே- நாங்கள் போய் அந்த சைடில் போகும்போது எல்லாம் ஆட்டோ ஓட்டுற பசங்களாம் ஒரு மாதிரி பசங்க தான் சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி கேவலமாக பேசுனவங்க. இவர்கிட்ட நான் சொன்னேன், இவர்கிட்ட சண்டை போட்டுருந்தாங்க. இவர்கிட்ட நான் கூப்பிட்டு வந்துட்டேன் வாப்பா அப்படின்ட்டு. எங்களை அதோட விடவே இல்லை அவங்க. அதில் அதுக்கப்புறம் வந்து நான் சவாரி பார்த்துட்டு இருக்கேன், இவன் என்னை கூப்பிட்றான் பண்ணுறான், ஆட்டோ டிரைவர்லாம் இப்படி தான் சொல்லிட்டு ஒரு மாதிரி எல்லா இதுக்கும் சவாரி இதுக்கு கஸ்டமர் இதுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சார். இவங்களால நாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம் சார்.
எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க.
இவங்க ஆட்டோ டிரைவரை வந்து இவங்க தப்பான கேவலமான வார்த்தையில யூஸ் பண்ணி நாங்கள் மன உளைச்சலாக இருக்கிறாங்க. இவங்களோட வேலையே இதான்.
பசங்களை ஏற்றவே முடியல.
இவங்க வந்து எப்பயுமே நைட்டில் மிட் நைட்டில் தான் இவங்களுக்கு வேலையே. வந்து வந்து சின்ன சின்ன பசங்களை கையில் வச்சுருக்காங்க,
பன்னெண்டு மணிக்கு எப்படிங்க ஒருத்தன் வந்து உட்காருவான்?
பொம்பளைக்கு அங்கே என்ன வேலை?
மொபைல் மொபைல் அபகரிக்கிறாங்க.
நாங்கள் ஆட்டோ போய் இடத்துல நைட்டு வண்டி ஓட்டுறோம். அந்த இடத்துல வந்து இந்த அம்மா வந்து அரை போதையில வந்து நின்றுக்கின்னு இப்ப
ஆ.
பன்னெண்டு ஒரு மணிக்கு எப்படி வந்து நிக்கலாம்? பசங்க உட்காந்து உட்காருது.
அவங்க இதை வச்சு சின்ன சின்ன ஒரு நாலஞ்சு குட்டி குட்டி பசங்களை வச்சுக்கிறாங்க. இப்போ நைட்டு வந்து அசந்து தூங்குறவங்கள்ட்ட மொபைல் பறிக்கிறது, அந்த பேக்கை வந்து களவாடு பண்ணுறது, இதே வேலை தான். இதை வந்து நாங்கள் கண்காணித்து கேட்கறதா இதனால வந்து எங்கள் மேலே வந்த குற்றச்சாட்டு தான் இந்த லேடிக்கு. இதை நாங்கள் பார்த்து கேட்போம், ஏம்மா இப்படி பண்ணாத கொள்ளாத இருக்கும்போது எங்கள் மேலே ஒரு வழக்கு பதிவு ப பண்ணிருச்சு.
இப்போ உங்க மேல வந்து அவங்க என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னா, நீங்க பாலியல் சீண்டல் பண்ணதா வந்து அவங்க சொல்றாங்க.
இது பொய்யான குற்றச்சாட்டு சார்.
அப்படியெல்லாம் கிடையாது.
சார் நாங்கள் வந்து முழுக்க முழுக்க ரயில்வே உள்ள நாங்கள் வண்டி ஓட்டுறோம். போலீஸ் என்கொயரி முத கொண்டு லெட்டர் வச்சு நாங்கள் ஓட்டுறோம். எங்கள் சங்கத்தில் நூற்றி சில்லற போய் ஆட்டோ ஓட்டுறோம் நாங்கள்.
இங்கே பாருங்க, போலீஸ் போலீஸ் பா.
இருப்பா போலீஸ் லெட்டரோட லைசன்ஸோட ரயில்வே பாதுகாப்போட நாங்கள் வண்டி ஓட்டுறோம். சப்போஸ் நாங்கள் ஒரு வழக்கு இந்த மாதிரி நாங்கள் தப்பான முறை போனால் இங்கே உள்ளே வந்து நாங்கள் வண்டி ஓட்டவே முடியாது. நாங்கள் வந்து பப்ளிக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு நைட்டில் பேக்கை தூக்கிட்டு ஓடிடுறானுங்க, ஏதாவது செல்ஃபோன் அபகரிச்சிடுறானுங்க. இதை நாங்கள் பாதுகாத்து கொடுக்கும்போது இந்த லேடி வந்து கொஞ்ச நாளே ஒரு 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 வாரமாக இதை நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் இருக்கோம். பக்கத்தில் யார் பக்கத்தில் போயிட்டு நைஸாக பாக்கெட்டில் கையை விட்றது, பேக்கை எடுக்கிறது, இது சின்ன ஒரு பேனா கத்தி மாதிரி ஒரு கையில் ஒன்று வச்சிருக்குது அந்த லேடி. இதெல்லாம் வந்து அன்றைக்கே வந்து ஒரு ஆட்டோவில் ஃப்ரண்ட் சீட்டில் எவனா உட்காந்தாக்கா அவனை கூப்பிடுறது, இல்லைன்னா நான் கையை அட்டுப்பேன் ஏதாவது கொடுத்துட்டு போன்னு பேசுறது, இதெல்லாம் நிறைய நடக்குது சார் இந்த லேடி மேலே நிறைய. இது வந்து முழுக்க முழுக்க பொய்யான குற்றச்சாட்டு. அது எதுக்கு இது இப்படி பேசுது, என்ன எதிர்பார்ப்பா பேசுதுன்னு எங்களுக்கு தெரியாது சார். ஆனால் ஆட்டோக்காரங்க மேலே முழுக்க முழுக்க இது பொய்யான குற்றச்சாட்டு வை வைக்குதுங்க ஐயா. இதுக்கு நீங்கள் தான் தக்க நடவடிக்கை எடுத்து நாங்கள் எல்லாருமே மன உளைச்சலுக்கு ஆளாகிருக்கோம். நாங்கள் உள்ளே போ ஓட்டுறது பக்கா லைசன்ஸோட எல்லாமே வண்டி ஓட்டுறோம். நாங்கள் உள்ளே ஓட்டுறவங்க பக்கா லைசன்ஸு பக்கா பாதுகாப்போட ஓட்டுறோம். நாங்கள் சாதாரண ஆளுக்கு உள்ள லைசன்ஸு கொடுக்க மாட்டாங்க, சாதாரண ஆளுக்கு லைசன்ஸ் உள்ளே கொடுக்கவும் மாட்டாங்க. அதனால இவங்க மேலே நீங்கள் தக்க நடவடிக்கை எடுங்க ஐயா. அந்த முழுக்க முழுக்க அந்த பொம்பளை போதையில தான் இருக்குது, முழுக்க முழுக்க போதை அரை போதையில இருக்குது. சின்ன சின்ன பசங்களை கையில் வச்சுக்குது, பசங்களை வச்சுக்கிட்டு பிட் பாக்கெட் அடிக்கிறது, பேக் அடிக்கிட்டு ஓடுறது, இதெல்லாம் தட்டி கேட்டோன்னு பொய்யான வழக்கு போட்டுக்குது ஐயா. இது பொய்யான வழக்கு எங்கள் மேலேயும் கொடுத்து காவல்துறை மேலேயும் பொய்யான வழக்கு கொடுக்குது ஐயா. இதை நீங்கள் தான் வந்து தட்டி ஏதோ உண்மை விசாரித்து நீங்கள் பண்ண மேடம்.
அவங்களே ரெண்டு மூணு வாட்டி வர சொல்லிட்டோம் காவல்துறையை.
நீங்க முன்னாடி வாங்க, நீங்க ஒவ்வொருத்தங்களா பேசினாதான் புரியும்.
காவல்துறையிலையும் நூறு நூறு கால் பண்ணி அவங்க தான் கூப்பிட்டாங்களே. அவங்களும் ரெண்டு மூணு வாட்டி வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க சொல்லிட்டு போகிறது என்ன விஷயம்னா, இப்போ அந்த பொம்பளை போதையில இருக்குது, இப்போ எதுவுமே பேச முடியாது, நீங்கள் போங்கப்பான்னு சொல்லிட்டு கழிச்சு விட்டு போயிடுறாங்க. ரெண்டு மூணு வாட்டி அவங்களும் அதுதான் சொல்லிட்டு போகிறாங்களே.
உங்கள் பேர் என்ன?
திவாகர்.
என் பேர் விநாயகம்.
என் பேர் வேலு. நான் வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு முப்பது வருஷமாக வண்டி ஓட்டுறேன். ஆனால் அந்த அம்மா வந்து ஒரு வீடியோவை நான் பார்த்தேன். அந்த அம்மா வீடியோவை அது முற்றிலும் வந்து ரொம்ப தப்பானது. அது அது வந்து உண்மை கிடையாது. அவங்க வந்து ஒரு அரை போதையில் எப்பயுமே இருப்பாங்க. அடிக்கடி நாங்கள் பார்த்துருக்கோம். அவங்க வந்து ஆட்டோ டிரைவரை பார்த்தாலுமே அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. எப்படி பேசுவாங்கன்னா வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க. அவங்க வாய்க்கு வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. அவங்க அவங்க எப்பயுமே வந்து அரை போதையில் தான் இருப்பாங்க.
நாங்கள் இதை வந்து கேட்டோம்னா எங்களை தக்கா தகாத வார்த்தையில் பேசுவாங்க. எங்கள் மேலே ஆட்டோ டிரைவரு போலீஸு இதுமாதிரி பொய் வழக்கு போட்டுக்குதுன்றது முற்றிலும் தப்பு. அது அவங்க சொன்னது அந்த வீடியோ வந்து பொய். அது அவங்க வந்து உண்மையாக பேசவே இல்லை. இந்த வாழ்க்கையிலேருந்து எப்படியாச்சும் மீண்டுக்கலாம் போய்க்கலான்றதுக்காக அதை போடுறாங்க. அவங்களுடைய வேலை என்னன்னா, நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி ராத்திரியில் ஆட்டோ ஓட்டுற இடத்துல ரயில்வே ஸ்டேஷனு பஸ் ஸ்டாண்டு இந்தமாரி இடத்துங்களை வந்து உக்காந்துக்கிட்டு பசங்களை சின்ன சின்ன பசங்களெல்லாம் கூட்டி வச்சுக்கின்னு அராஜகம் பண்ணின்னு பண்ணின்னு போகிறது தான் வேலை. ரெண்டாவது வந்து அவங்க தப்பான வேலையில் ஈடுபடுறாங்க. ஆண்களை பார்த்து இட்டுன்னு போகிறது அதெல்லாம் வந்து செஞ்சுன்னுக்கிறாங்க. இதை நாங்கள் வந்து எத்தனையோ முறை கண்டிச்சிருக்கோம். அந்த கடுப்பில் தான் வந்து ஆட்டோ டிரைவர் தான் நம்மளுக்கு நம்ம தொழிலுக்கும் நம்மளுடைய இதுக்கும் வந்து இடையூறாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க வந்து பொய்யான வாழ்க்கை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஒரு தப்பான வீடியோவை பொய்யான வீடியோவை அவங்க போட்டிருக்காங்க. நீதிமன்றத்துலேயும் சரி போலீஸ்லேயும் சரி அவங்க தப்பாக இப்போ சொல்லின்னு வராங்க. இதான் உண்மை. இதை தவிர உண்மையாக கிடையாது. ஏன்னா தாம்பரம் ரயில் நிலையன்றது பெரிய ஸ்டேஷனு. அந்த இடத்துல பப்ளிக் எவ்வளோ இருக்குது, பப்ளிக்கை கூட நீங்கள் யாரை வேணாலும் விசாரித்து பாருங்கள். இந்த ஊடகம் தான் இதை வந்து உண்மைக்கு கொண்டு வரணும், பத்திரிக்கை தான் இதை கொண்டு வரணும். அவங்க சொன்னது உண்மையே கிடையாது, பொய், முழுக்க முழுக்க பொய். அவங்க ஒரு வீடியோ போட்டுக்கிறது பொய். இதுதான் உண்மை.
உங்க பேரு?
என் பேர் வேலு ஐயா.